ஆன்மீக இறையன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிராமி. நம்மள ஒவ்வொருவரின் கனவாக இருப்பது சொந்த வீடு. அப்படி வீடு, தொழிற்சாலை இந்த மாதிரியான கட்டிடங்களை கட்டுவதற்கு முன்பாக வாஸ்து பகவானை வழிபட்டு பின்னர் அந்த பணிகளை தொடர வேண்டும் அப்படின்னு சொல்றது தான் வாஸ்து சாஸ்திரம். ஒரு வருடத்துல எட்டு மாதங்கள்ல எட்டு நாட்கள் மட்டுமே வாஸ்து பகவான் கண் விழிக்கிறார். மற்ற அனைத்து தினங்களிலுமே அவர் நித்திரையில தான் இருக்கிறார். வாஸ்து பகவானை பூஜிக்காமல் அடிப்படையான ஆரம்ப பூஜையை செய்வது உகந்ததல்ல அப்படின்னு சொல்றாங்க. அத்தகைய சிறப்புக்குரிய வாஸ்து பகவானை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போறோம். வாஸ்து பகவானுடைய வரலாறு, வாஸ்து பகவான் எப்படி தோன்றினார் அப்படிங்கிறத விவரமா இந்த பதிவுல நாம தெளிவா பார்க்கலாம். வாஸ்து அப்படிங்கிற சொல்லோட பொருள் வசித்தல் அப்படின்னு அர்த்தம். வாஸ்து என்பதற்கு வீடு, மண்டபம், ஆலயம், உறைவிடம், கட்டிடம் இந்த மாதிரி எது வேணா சொல்லலாங்க. கட்டிடங்கள் அமைப்பதற்கு வேண்டிய கருவிகள் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு தேவையான பணம், செங்கல், சுண்ணாம்பு, சிமெண்ட், இரும்பு, மரங்கள் இதெல்லாம் vastu அப்படின்னு கூறப்படுது. மயமதம் அப்படிங்கிற நூலோட முதல் பாகத்துல இரண்டாவது அத்தியாயத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேவர்கள் மனிதர்கள் எங்கு வசிக்கிறார்களோ அந்த இடங்கள் யாவும் வாஸ்து அப்படின்றது தான் வாஸ்து சாஸ்திரமும் சொல்லுது. பல முன்னோர்களும் அப்படிதான் சொல்றாங்க. இந்த ஓலை வீடுகள், கீத்து, சிறு குடில்கள், குடிசைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, இது போன்ற வீடுகளுக்கு வாஸ்து விதிமுறைகள் அப்படிங்கிறது ரொம்ப தேவைப்படாது. இதை வால்மீகி ராமாயணத்துல வனத்தில் குடில் அமைக்கும் போது லக்ஷ்மணன் வாஸ்து பூஜைக்கான பொருட்களை வந்து தயார் செஞ்சிட்டு இருந்தார். அப்ப ராமன் கிட்ட இந்த விவரங்களை கூறுனதா சொல்லப்பட்டிருக்கு. அதனால குடிசை போன்ற இந்த இடங்கள்லாம் வாஸ்து பூஜை, வாஸ்து ஹோமம் அதெல்லாம் கட்டாயம் கிடையாது. அப்படி செஞ்சாலும் ஒன்றும் தவறில்லை, ரொம்ப நல்லதுதான் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு தெரியாது, vastupurushan, வாஸ்து பகவான் அப்படின்னு சொல்லும்போது இவரும் ஒரு கடவுள் தான் போல அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னு பார்த்தா அவர் ஒரு பூதம். என்னது பூதமா அப்படின்னு கேக்குறீங்களா? வாங்க கதைக்குள்ள போலாம். vastupurushan எப்படி தோன்றினார் அப்படிங்கிற வரலாறை பார்ப்போம். vastupurushan பற்றி சுவையான வரலாறு மத்ஸ்ய புராணம் அப்படின்ற புராணத்துல நூத்தி பதினைந்தாவது அத்தியாயத்துல கூறப்பட்டிருக்கு. இப்ப நம்ம அந்த வரலாறு தான் பார்க்க போறோம். அந்தகாசுரன் அப்படின்ற ஒரு அசுரன் இருந்தான். அந்த அசுரனை அழிப்பதற்காக சிவபெருமான் கிட்ட எல்லா தேவர்களும் போய் சொல்றாங்க. அதனால சிவபெருமான் அந்த அந்தகாசுரனோட பெரும் யுத்தத்துல ஈடுபட்டிருந்தார். அப்போ சிவபெருமான் மேல அந்த உக்கிரமான வடிவத்திலிருந்து வெளிப்பட்ட வியர்வை துளிகள் இருக்கு இல்லைங்களா, அதுதான் பூமியில விழுந்தது. அதிலிருந்து தோன்றிய மிகப்பெரிய பூதம் தான் நம்ம இப்போ சொல்லக்கூடிய வாஸ்து அப்படிங்கிறவர். அந்த மிகப்பெரிய பூதம் எல்லாவற்றையும் விழுங்கக்கூடிய அளவிற்கு, அதாவது இந்த மூன்று உலகங்களையுமே விழுங்கக்கூடிய அளவுக்கு பசியோடு இருந்ததாம். அப்படி இருந்ததுனால சிவபெருமான் கிட்ட போய் என்னட்ட நான் இப்ப என்ன பண்றது அப்படின்னு கேக்குது. உடனே அந்தகாசுரனோட உதிரத்தை சாப்பிட்டு உன்னோட பசியை போக்கிக்கோ அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்றார். அதை சொன்ன உடனே அந்த பூதம் அந்தகாசுரனை சாப்பிட்டு அந்த பசியை போக்கிக்குது. இருந்தாலும் அந்த பூதத்திற்கு மீண்டும் மீண்டும் பசி அதிகமாக கடும் பசி எடுக்க ஆரம்பிக்குது. தன்னுடைய பசியை போக்கிக்க வேற வழி இல்லாம சிவபெருமான் கிட்ட தவம் செய்து, அப்படி தவம் செய்யும் போது சிவபெருமான் தோன்றார். உனக்கு வேண்டிய வரம் கேள் அப்படின்னு சொல்றார். உடனே சொன்னதும் அந்த பூதம் மூன்று உலகங்களையும் எரித்து அழிக்கும் அளவிற்கு எனக்கு திறன் ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிடுச்சு. சிவபெருமான் அவ்வாறே ஆகுக அப்படின்னு சொல்லி வரமளிச்சிட்டார். சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கேட்குறோமோ அதை அப்படியே கொடுத்துடுவார் இல்லையா, அதனால அவரும் கொடுத்துட்டார். அப்போ அந்த பூதம் மூன்று உலகங்களையும் அழித்துவிடும் விதத்துல பூமியை முதல்ல விழுங்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ பிரம்மா முதலிய தேவர்கள் எல்லாரும் அதனை சூழ்ந்து நின்று அதனை கட்டி பூமியில குப்புற தள்ளிட்டாங்க. அந்த பூதத்தின் உடல் மீது அழுத்தி பிடித்து கொண்டு அந்த பூதம் எழாதவாறு எல்லாரும் அப்படி அந்த தேவர்கள் எல்லாரும் அந்த பூதத்தின் மேல ஏறி நின்னாங்க. கவிழ்ந்த தலையோட பூமியில குப்புறப்படுத்த நிலையில உள்ள அந்த பூதம் தேவர்களை நோக்கி, இந்த நிலையில் உள்ள எனக்கு என்ன உணவு, நான் எப்படி சாப்பிட்றது, நான் சாப்பிட்றதுக்காக தானே கேட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்போ பிரம்மன் முதலானோர் சொல்றாங்க, பூமியில் உள்ளோர் வீடு முதலான கட்டிடங்கள் கட்டுவதற்கு முன் மனைப்பகுதியில் செய்யும் பூஜைகள், அதற்கான பொருட்கள், அதற்கான பலி இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது அதையெல்லாம் சாப்பிட்டுக்கோ. விதிமுறையின்றி செய்யப்படும் யாகங்கள் அதிலெல்லாம் பொருட்கள் எல்லாம் வழங்குவாங்க, உனக்கு உணவாக அது எல்லாமே ஆகட்டும் அப்படின்னு சொல்றார். தேவர்கள் அந்த பூதத்தை மீண்டும் எழுந்து விடாதபடி எல்லாரும் அதன் மீது அமர்ந்து பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் அந்த பூதத்தின் மேல் ஏறியதால் அந்த பூதம் புனிதமாகிறது. அந்த பூதம் புனிதமானதுனால அந்த பூதத்திற்கு வாஸ்து அப்படின்ற பெயர் உண்டாகுது. அது முதல் அந்த பூதம் vastupurushan அப்படின்னு அழைக்கப்படுது. கட்டிடம் கட்டப்படுவதற்கு முன் செய்யப்படும் சாந்தி சடங்குகள் எல்லாமே வாஸ்து யக்ஞம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பூமியில் கவிழ்ந்த நிலையில் உள்ள வாஸ்து புருஷனை தேவர்கள் குறுக்காகவும் நெடுக்காகவும் பத்து பத்து கயிறுகள் கொண்டு கட்டி அவன் எழுந்திருக்க முடியாதபடி அவன் உடல் மேல் இருந்து காவல் காத்து வருகிறார்கள். இது ஒரு புராணம். இன்னொரு புராணம், அதாவது சில்பரத்னம் அப்படிங்கிற ஒரு நூலில் கூறப்பட்டுள்ள கருத்து என்ன அப்படின்னா, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரு யுத்தம் நடக்குது. அந்த யுத்தத்துல திருமாலோட உதவியோட அசுரர்கள் தோல்வியுற்று வீழ்ந்து போறாங்க. அப்ப அசுர குருவான சுக்லாச்சாரியாருக்கு மிகுந்த கோபம் ஏற்படுது. அந்த கோபத்தின் மூலமா ஒரு யாகம் ஒண்ணு நடத்துறார். அந்த யாகத்தின் மூலமா ஒரு ஆட்டு தலையுடைய வானலாவிய தோற்றமுள்ள ஒரு அசுரன் வரான். அந்த அசுரன் சுக்லாச்சாரியார்கிட்ட கேட்குறான், இப்ப நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்கவும் அந்த சுக்லாச்சாரியார் சொல்றார், பயங்கரமான தோற்றமுள்ள அந்த அசுரனை பார்த்து அறிவற்ற இந்த தேவர்களை எல்லாம் சொர்க்கலோகத்திலிருந்து விரட்டி அடி அப்படின்னு சொல்றார். அந்த அசுரனும் தேவர்களை கொடூரமான முறையில அச்சுறுத்தி அந்த தேவர்களை எல்லாம் விரட்டி அடிக்கிறார். அப்போ இந்த தேவர்கள் எல்லாம் சிவபெருமான் கிட்ட போய் தஞ்சமடைகிறாங்க. சிவபெருமானுக்கு கடும் கோபம் வந்துடுச்சு. சிவபெருமானுடைய மூன்றாவது கண்ணிலிருந்து ஒரு தீப்பிழம்பு ஒன்று தோன்றுது. சுக்கிரனையும் அந்த அரக்கனையும் அழித்து வர சொல்லி கட்டளையிட்டார் சிவபெருமான். உடனே இதுல பயந்து போய் சுக்கிரன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய உடலை சிறியதாக்கி கொண்டு சிவபெருமானின் காது வழியாக அவருடைய வயிற்றினுள்ளே பிரவேசித்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இவருடைய அந்த சமயோஜித புத்தியை பார்த்த சிவபெருமான் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருக்கு மகிழ்ந்து கிரகங்கள் ஒன்பதிலையும் நீங்கள் சிறந்தவராவீர் அப்படின்னு சொல்லி வரமளிக்கிறார். வெளிவந்த சுக்லாச்சாரியார் அந்த அசுரனை சிவபெருமானுடைய திருவடிகளில் விழுந்து வணங்க செய்கிறார். அந்த அசுரனும் தன்னுடைய அறியாமையை நினைத்து மன்னிப்பு கேட்கிறார். தங்களுக்கு பிடிக்காததை என்னுடைய அறியாமையினால செஞ்சுட்டேன், அதனால என்னை மன்னிச்சிடுங்க. தங்களுடைய அருளால் நான் இந்த பூமியிலே வாழ்ந்து வர்றேன். தேவர்களுக்கும் பாதகமில்லாதவாறு இந்த வரத்தை நீங்கள் எனக்கு அருளணும். என் மீது அமர்ந்து பிரம்மா முதலான தேவர்கள் எல்லாரும் பூஜை பெறணும் அப்படின்னு சொல்லி வேண்டார். உடனே சிவபெருமானும் என்ன பண்றார் அப்படின்னா, இந்த பூமியில வசிப்பதற்கு வரம் வேண்டிய நீ இனி வாஸ்து ரட்சகனாக விளங்குவாய் அப்படின்னு சொல்லி வரம் கொடுக்கிறார். இன்று முதல் பூலோகத்தில் தேவாலயமாக இருந்தாலும் சரி, மனிதன் வசிப்பதற்கான வீடாக இருந்தாலும் சரி, மாளிகையாக இருந்தாலும் சரி, அவற்றை அமைப்பதற்கு முன்னதாக உன்னை பூஜிக்கட்டும், உன்னை பூஜிக்க வேண்டும். மலர்களாலும் தீப தூபங்களாலும் பற்பல பிற பழங்கள் முதலான பொருட்கள் கொண்டும் உன்னையும் உன் உடல் மீதுள்ள தேவர்களையும் பூஜிக்க வேண்டும். அப்படி பூஜை செய்யாமல் வீடு அல்லது மாளிகை அமைத்தால் அமைக்கப்பட்ட அந்த வீடும் மாளிகையும் தீமை விளைவிப்பதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சில தேவர்களையும் இதை விஷயமா நியமனம் பண்ணிட்டு மறைந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது முதல் அசுரன் சிவபெருமானின் திருவடிகளில் தலை வைத்து வணங்கியதால் வாஸ்து புருஷன் இன்றளவும் ஈசான்ய திசையில, அதாவது வடகிழக்கு திசையில கவிழ்ந்த முகத்துடன் இருந்து வருகிறான் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அசுரன் இயல்பில் அசுரத்தன்மை உள்ளவன் இல்லைங்களா? அதனால தேவர்களும் அவனுடைய உடலில் அவன் எழுந்து விடாதபடி அழுத்தி பிடித்து கொண்டனர் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் முன்பு ஒரு யுகத்துல மலைகளுக்கு இறகுகள் இருந்ததாகவும், இறகுகளை கொண்ட மலைகள் பறந்து பறந்து பூமியில் இறங்கி பூமியையே அதிர்வுக்குள்ளாக்கி சேதப்படுத்தி அந்த தொல்லை கொடுத்ததாகவும், இதனால் இந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தை கொண்டு மலைகளுடைய இறகுகளை அறுத்து எறிந்தான் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால பறக்க முடியாத மலைகள் குளிகன், மகாபத்மன், பத்மன், கார்கோடகன், ஆனந்தன், தக்ஷன், சங்கன், வாசுகி இந்த மாதிரியான பல நாகங்கள் மீது விழுந்து அழுத்தி இருக்கு. அந்த அழுத்தின பாரம் தாங்க முடியாம அந்த நாகங்கள் கக்கிய விஷத்திலிருந்து தோன்றியதுதான் வாஸ்து அப்படின்னு சொல்லப்படுது. சில புராணங்கள் இந்த மாதிரியும் சொல்றாங்க. வாஸ்து பகவான் பூமி புத்திரன் அப்படின்னும் அழைக்கப்படுறார். இதுவரை நாம வாஸ்து பகவானுடைய வரலாறை பார்த்தோம். அடுத்த பதிவுல வாஸ்து பகவானுக்கு பூஜை செய்யும் முறைகள் என்னென்ன, அவர் எப்போ எழுந்திருப்பார், எப்போ உணவருந்துவார், எப்போ என்ன செய்வார் அப்படிங்கிறதையும் இன்னும் பல சுவாரஸ்யமான வாஸ்து பகவானை பற்றிய தகவல்களையும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். இது போன்ற பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Aanmeega thedal யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.